எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எளிய அரிய பரிகாரங்கள் சிலவற்றை பார்க்க போகிறோங்க. வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நன்றிங்க. எல்லோருக்குமே பயனுள்ளதாக இருக்குங்க. எல்லாருமே பாருங்கள். என்னென்னா, ஃபஸ்ட்டு என்னென்னா, சிறிது பச்சரிசியும் சிறிது எள்ளையும் சிறிது தினையும் சேர்த்து நம்ம மாவாக்கி தூள் பண்ணி வச்சுக்கிட்டு, எறும்பு புற்றுலாம் இருக்குது இல்லைங்களா, அது இருக்கிற இடத்துல எல்லாம் தூவிட்டே வந்தீங்கன்னா அந்த வாயில்லா ஜீவன்கள் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து சாப்பிடும் பொழுது அது வயிறு வந்து நிறையும் பொழுது நம்மளை வாழ்த்துவதனால என்னென்னா புண்ணிய லோகத்தை அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. கொடுத்த கடன் வந்து திரும்பி வரத்துக்கு என்ன பண்ணணும்னாங்க, அருகில் உள்ள பைரவர் சன்னதிக்கு போயிட்டு தொடர்ந்து 8 செவ்வாய்க்கிழமைக்கு நெய் தீபம் ஏற்றி சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கடன்லாம் திரும்பி எளிதாக கிடைத்துடுங்க. சில பேர் வந்து நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க. இல்லைன்னா கூட நம்ம உயிரையும் உடலையும் பாதுகாக்கக்கூடிய உடனடி நிவர்த்தி பரிகாரம் அப்படின்னு சொன்னோம்னா மகா மிருத்யுஞ்சய ஹோமம் திருக்கடையூரில் செய்யறதுங்க. அடுத்து வந்து ஸ்ரீ வாஞ்சியம் சென்று அங்கு வந்து வாஞ்சிநாதரை வழிபட்டுட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து மனபயம், உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் நன்றாக இருக்குங்க. நான் லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதும் யோக நரசிம்மரை வழிபடுவதும் ஆஞ்சநேயரை வழிபடுவதும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. சில பேர் வீட்டில் வாஸ்து குறைபாடு இருக்குங்க. அதை நீங்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, ஈசான மூலை இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு சொம்பில் வந்து நீர் ஊற்றி அதன் மேல் வந்து ஒரு தேங்காயை வைத்து கலசம் ஏற்றி வைக்க வீட்டின் வாஸ்து குறைபாடெல்லாம் நீங்குங்க. எல்லோருமே ராகு காலத்தில் துர்க்கைக்கு நெய் தீபம் ஏற்ற சகல சங்கடங்களும் மறையும். நாம் நெய் தீபம் ஏற்றுவோங்க. அது ஏற்றத்துக்கு சிறந்த நேரம்னா ராகு காலத்தில் கடைசி அரை மணி நேரம் தாங்க அமிர்த கடிகை நேரம்னு சொல்கிறது. அது வந்து சிறந்த பரிகார நேரமாக இருக்கும். நீங்கள் வந்து முயற்சி செய்து பாருங்கள். சங்கடகர சதுர்த்தியில் வந்து அருகம்புல் மாலை சேர்த்து போட்டு விநாயகரை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் சங்கடமெல்லாம் தீர்த்து வைப்பாருங்க அவர். சங்கடகர சதுர்த்தியில் சங்கடம்லாம் தீராமல் போயிடுங்களா, அதை முயற்சி செய்து பாருங்கள். வேலை கிடைக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கிறவங்க என்ன பண்ணலான்னா, அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அதில் போயிட்டு ஆஞ்சநேயரை வந்து 27 நாட்கள் விடாமல் 9 முறை வலம் வந்து முடியும் அன்னைக்கு வந்து வடமாலை சாத்தி வேண்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கெட்டுவுங்க. வேலை வாய்ப்புக்கு இன்னொரு பரிகாரம் என்னன்னா, செவ்வாய்.